மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாயன் மயம் உங்கள் நலன் பொருட்டே இறையர்களாலும் குருவர்களாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. என் அன்னை பிரத்யேகரா விஷ்ணுமா என்னுடைய பரிபூரணமான ஆசை. இந்த சோழி பிரசனம் பார்க்கின்ற கேட்கின்ற தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதம் அனைவருக்கும் கிடைக்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த சோழி பிரசனம் எவ்வாறு இருக்கும், அதாவது பலம் வாய்ந்த கிரகமாக இருந்தாலும் மட்டும் போகிறது, அந்த கிரகத்தினுடைய பார்வைக்கு அவ்வளோ சக்தி உண்டுங்க. மகா பாவியையும் மாற்றுகின்ற வல்லமை. அதாவது ஒரு மனிதன் தரித்திர வாழ்க்கை வாழ்கிறான், எதுவுமே இல்லை. பார்த்தீங்கன்னா மனித வாழ்க்கையில் எல்லோரும் உயர்ந்திருக்கின்றார்களா, நோயற்று இருக்கின்றார்களா, செல்வ செழிப்போடு வாழ்கின்றார்களா, உறவோடு வாழ்கின்றார்களா? இல்லைங்க. முன்னுக்கு பின் முரணாகத்தான் இருக்கின்றது நம்முடைய வாழ்வு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அறிவு திறமை மட்டுமா? கிடையாதுங்க. நம்முடைய கர்மா. அந்த கர்மாவின் கர்த்தா சனி. அந்த சனியும் இப்போ வக்ர நிலையில் இருந்து வக்ர நிவர்த்தி ஆகின்ற ஒரு நிலை தான். ஆனாலும் ஒரு மற்ற கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு கவசம் என்று சொல்வேன். மற்ற கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு ரட்சகன் என்று சொல்வேன் குருவினுடைய பார்வை. இந்த பார்வை எவ்வாறு என்றால், குரு பெயர்ச்சியானால் மட்டும் அவர் பார்வைக்கு பலம் இல்லை சொல்ல முடியாது. குரு வக்ர நிலையை அடைந்தாலும் கூட, இப்போ உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ரிஷபத்தில் மிருகசிரிஷம் 1, 2 அதற்குள்ளேயே சுயமாகவே அவர் வந்து வக்ரகதி ஆகின்றார். அதாவது தன் நிலையிலிருந்து கொஞ்சம் மாறுறார். கொஞ்சம் மாறினாலும் குருவின் பார்வையினுடைய பலம் அதிகம்தான். மற்ற கிரகங்கள் தரக்கூடிய கெடுபலனை காக்கிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு கவசம் தான் குருவின் பார்வை. அந்த வகையில் தனுசு ராசி, தனுசுவை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய எந்த பாதிப்பு இல்லாட்டாலும் கூட திருமணத்தில் ஒரு தடை, தொழிலில் ஒரு தடை, வாழ்க்கையில் ஒரு போராட்டம், நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வை சந்தித்து வந்த ஒரு நிலையில் தான் இந்த குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. வக்ர பெயர்ச்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 9/10/2024 4/2/2025 வரை 119 நாட்கள் குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. இந்த வக்ர பயிற்சி எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம். குரு பகவானுடைய பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன லக்னாதிபதியும் அவர் தாங்க. அது அதே நேரத்தில் நாலாம் அதிபதி என்று சொல்லக்கூடியவரும் அவர் தான். ஆக லக்னாதிபதியும் நாலாம் அதிபதியும் குருவாகவே அமைந்து விடுகின்றது தனுசு ராசிக்கு ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் தடைபட்டு போன மற்ற கிரகங்கள் கொடுக்க முடியாததை தடுத்ததை இந்த சோழி பிரசனத்தின் மூலமாக தனுசு ராசிக்கு குரு வக்ர பயிற்சி எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்கலாம்.
தலை சாய்வோம். யார் இருக்கா? உறவு இருந்தும் அது நமக்கு உதவி இல்லை, பணம் இருந்தும் நமக்கு எந்த விதத்திலும் ஒரு நன்மை இல்லை. ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கின்ற ஒரு நிலை தான் தனுசு ராசி. காரணம் என்னென்னா, மற்ற கிரகங்களை பொறுத்த வரைக்கும், மற்ற ராசியை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி எல்லாம் இருக்கின்றது. ஆனால் எதுவுமே இல்லையே, ஆனாலும் நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன் இந்த கலைஞர்கள் அல்லவா கவலையே பட வேண்டும். ஒரு நல்ல மாற்றம் என்ன தரப்போகின்றது. காரணம் என்னென்னா, தனுசுவை பொறுத்த வரைக்கும் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 6ல் அந்த வேலை பாவம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறார். இருக்கும் இடத்தை விட இவர் பார்க்கின்ற பார்வைக்கு தானே சிறப்பு. அந்த வகையில் தனுசு ராசியில் குரு பகவான் 3 பார்வையாக பார்க்கின்றார். அதை குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை. இந்த 5ஆம் பார்வையாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் 10ஆம் வீடு, 10ஆம் வீடு தொழில் பாவம். இதுதாங்க தனுசு ராசிக்கு நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டது. வேலை கிடைக்கல சாமி, வேலை கிடைச்சிருச்சு, ஆனால் நிம்மதி இல்லையே, என் மனதுக்கேற்ற வேலை இல்லையே. நான் பிஎஸ்சி பாட்னி படிச்சுட்டு பேங்கில் வேலை செய்கிற மாதிரி என் படிப்புக்கும் என் வேலைக்கும் சம்மந்தமே இல்லையே சாமி, என் வாழ்க்கையில் நான் எப்படிங்க முன்னேற போகிறேன் என்ற கலங்கிய ஆண் பெண், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவருக்குமே ஒரு நல்ல வேலை அமைவதற்கான ஒரு அந்த வேலையில் ஒரு முன்னேற்றம் இல்லையே, கடுமையான போராட்டம் தான் சாமி என்று கலங்கியவர்களுக்கும் அந்த வேலை அது சுய வேலையாக இருக்கலாம், இல்லை அரசு துறையில் இருக்கலாம், இல்லை பொதுத்துறையில் இருக்கலாம். கடுமையான போராடிய உங்களுக்கு உங்கள் அறிவுக்கும் திறமைக்கும் ஏற்ற அற்புதமான ஒரு மாற்றத்தை, ஒரு நல்ல மாற்றத்தை இந்த குரு வக்ர பயிற்சியில் தரப்போகிறார். யாருக்கு? தனுசு ராசிக்கு. காரணம் இந்த 5ஆம் பார்வை. நான் சொன்னேன் அல்லவா, இந்த ஒரு பார்வைக்கு தாங்க ஐயா நீங்கள் காத்திருந்தீங்க. சனி கொடுக்க முடியாததை குருவின் பார்வை தந்துவிடும். என்னுடைய அனுபவம். ஒரு மனிதனை உயர்த்தி பார்ப்பதில் சனிக்கு ஈடு இல்லை நான் சொல்லலை. அதே நேரத்தில் சனி தயங்கித்தான் கொடுப்பான் மந்தன். ஆனால் குருவை பொறுத்தவரை அள்ளி கொடுப்பான். என்னுடைய அனுபவங்க. இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடியவர்கள் தொழில் ரீதியாக, அது ஆண்களாக இருந்தன பெண்களாக இருந்தன, கடுமையாக போராடி விட்டீர்கள், மனதுக்கேற்ற வேலை கிடைக்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு அந்த இடத்துல குரு பகவானுடைய இந்த 5ஆம் பார்வை தனுசு ராசியிலே, அதாவது தொழில் பாவம் என்று சொல்லக்கூடிய 10ல் பதிவதனால நல்ல மாற்றத்தை சந்திப்பீர்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது குரு பகவானுடைய 7ஆம் பார்வை. இந்த பார்வையின் சிறப்பை சொல்லிக்கிட்டே போகலாங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சிறப்பு தான், ஆனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த நேரத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க.
காரணம் என்னன்னா, சில இழப்புகளை சந்திக்க வேண்டி வரும். பொருளாதார ரீதியாக, மன ரீதியாக, உடல் ரீதியாக சில இழப்புகளை குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையின் மூலமாக தனுசு ராசிக்கு தரப்போகின்றார். அதாவது 12ஆம் வீடுன்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தை விரயபாவத்தை தரப்போகின்றார். பயப்படவே வேண்டாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பத்தை குரு பகவான் தரப்போகின்றார். என்ன செய்யணும்? கொஞ்சம் உடலில் கவனமாக இருங்க. உடல் ரீதியான சில பாதிப்புகள், மருத்துவ செலவுகள் வந்து போகும். அதாவது சுவரை வச்சு தானேங்க சித்திரம் இறையணும். அந்த வகையில் உடல் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கனாலே போதும், நல்ல மாற்றங்களை நல்ல முன்னேற்றத்தை பெறுவீங்க. உங்கள் உடல் மட்டும் இல்லைங்க, உங்களை சார்ந்தவர்களுக்கு சில எதிர்பாராத சில மருத்துவம் சார்ந்த செலவு வந்து போனாலும் கூட தப்பித்தோம் பிழைத்தோம் என்று, தலைக்கு வந்தது தலைப்பையோடு போனோம் என்று பிழைத்து கொள்ளக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பத்தையும் தரப்போகின்றார். அதே நேரத்தில் விரய செலவு, அதாவது அறிமுகம் இல்லாத மனிதர்கள் மூலமாக சில தேவையற்ற செலவுகள் வரலாம். அதை சுப செலவாக மாற்றுவதற்கு ஆலயம் செல்லுங்கள். நீண்ட தூர பயணமாக இருந்தாலும் ஆலய பயணம் செல்லுங்கள். ஆலயத்திற்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள், தர்மம் செய்யுங்கள். தர்மம் தலை காக்கும். அது விரயத்தை விரய செலவை சுப செலவாக மாற்றும். கவனமாக இருந்து விடுங்கள். அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு பழக்க வழக்கங்கள் விரய செலவை தரக்கூடிய சூழ்நிலையை சனி பகவான் அமைத்து விடுவார். அதே நேரத்தில் ஒரு அற்புதமான பாவம் என்று சொல்வேன், ஒன்பதாம் பார்வை. இந்த ஒன்பதாம் பார்வை தனுசு ராசியில் ரெண்டாம் வீடுல தனபாவத்தை பதிவதனால கவலைப்பட வேண்டாம். ஏன்னா தனபாவம் கிடைத்தால் மட்டும் போராது, தொழில் பாவம் சிறந்த இருந்தால் மட்டும் போராது, விரயம் என்று ஒன்று இருக்கிறது அல்லவா? ஆக இரண்டுக்கு நடுவில் நீங்கள் இருக்கிறீங்களா, கொஞ்சம் கவனமாக இருக்கு. இதுவரை தனம், தனம் என்றால் பணம், பணம் என்றால் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு நல்ல வீடு, ஒரு நல்ல திருமண யோகம். அது தனம்ங்கிறது அது மட்டும் கிடையாதுங்க. தனம் என்பது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல இல்லம், ஒரு நல்ல மனைவி, நல்ல பிள்ளைகளும் ஒரு தனம் தான். அந்த வகையில் பார்க்கும் பொழுது என்னுடைய அனுபவத்தில் கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் படிப்படியாக குறைவதோடு, இருவருக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படுத்துவதோடு, கொஞ்சமாவது பொன்பொருள் சேர்க்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஒரு வீடு இருக்குது, வீடு கட்டிட்டீங்க, அந்த வீட்டில் பிரச்சனை. ஒரு நல்ல திருமண வாழ்வு அமைந்தது, அந்த குடும்பத்தில் நிம்மதி இல்லாத சூழ்நிலை, இதையெல்லாம் மாறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த வாய்ப்பை குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை தனுசு ராசிக்கு தரப்போகின்றது. குறிப்பாக ரெண்டாம் வீட்டில் தனபாவம் வருவதனால நல்ல மாற்றம். அதே நேரத்தில் இந்த குரு வக்ர பெயர்ச்சி நான் பொதுவாக சொல்கிறேன், நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். அதாவது குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வையை பொறுத்த வரைக்கும் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல தேக்கி இருந்த தேக்க நிலை மாறும். அதே நேரத்தில் குரு பகவான் ஏழாம் பார்வை பார்த்தீங்கன்னா 12ஆம் வீடு விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு சொன்னேன். குரு பகவானுடைய ஒன்பதாம் பாவத்தை பொறுத்தவரை தனபாவத்தில் இருப்பதனால கொஞ்சம் கவனமும் நிதானமும் 119 நாட்கள் இருந்து விட்டாலே போதும்.
இழந்ததை திரும்ப பெறுவதோடு கடந்த காலத்தினுடைய வேதனைகளும் துன்பங்களும் மாறி எதிர்காலத்தில் பயம் இல்லாமல் நிம்மதியாக வாழ்வதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை குரு வக்ர பயிற்சி தனுசு ராசிக்கு தருகின்றது. அதே நேரம் தெய்வ பலத்தை கூட்டிக் கொள்ளுங்கள். முடிந்தால் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து அவன் அருளை பெறுவதோடு அருகில் பார்த்தீங்கன்னா 6 அடி உயரத்தில் பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுக்கும் ஒரு அற்புதமான ஒரு ஆலயம். அந்த ஆலயம் சென்று குரு பகவானுக்கு நேராக நின்று அவருடைய பார்வை உங்கள் மீது படியுமாறு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் நீங்கள் மட்டும் இல்லை உங்கள் குடும்பத்தோடு நின்று ஒரு தீபம் ஏற்றி அதே நேரத்தில் ஒரு மஞ்சள் வஸ்திரம் சார்த்து வழிபாடு செய்வீர்களானால் இந்த குரு வக்ர பெயர்ச்சி சனி கொடுக்காததை குரு பகவான் கொடுப்பார், நிம்மதி தருவார். சற்று கவனமாக இருந்து விட்டாலே இந்த குரு வக்ர பெயர்ச்சியில் 12 ராசி 27 நட்சத்திரத்தில் அதிக நற்பலனை பெறக்கூடிய ஒரு ராசியாகத்தான் இந்த தனுசு ராசி அமையும்.